வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது செவ்வாய் பெயர்ச்சி கடந்த அக்டோபர் கடைசி வாரத்தில் நடந்தது. இதனால் அங்கார யோகம் ஏற்படுகிறது. செவ்வாய் மற்றும் ராகு இணைவதால் அனைத்து 12 ராசிகளிலும் இந்த அங்கார யோகம் ஏற்படுத்தும் பலன்கள் மற்றும் விளைவுகளை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். செவ்வாய் கிரகம் மீனராசியில் பயிற்சியாகி ஏற்கனவே மீனராசியில் இருக்கும் ராகுவுடன் சேர்க்கையினால் அங்கார யோகத்தை உருவாக்குகிறார்கள். இந்த யோகத்தால் திருமணத்தில் தாமதம், கணவன் மனைவியிடையே பிரிவு, ஜாதகனுடைய உடல்நலக் கோளாறுகள் அல்லது காயங்கள், பொருளாதார நிதி இழப்புகள் அல்லது தொழில் மற்றும் வியாபாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. சோதிடத்தின்படி அங்காரக யோகம் மக்களின் வாழ்வில் சாதக பாதகத்தை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. எனவே செவ்வாய் மற்றும் ராகு இணைவதால் அனைத்து ராசிகளிலும் அங்காரக யோகம் ஏற்படுத்தும் பலன்கள் மற்றும் விளைவுகளை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். மேஷம். மேஷ ராசி மக்களுடைய ஆற்றல் மட்டங்கள் அதிகரிக்கும் மற்றும் இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் கடுமையாக உழைக்க நேரிடும். இவர்கள் தங்கள் இலக்குகளை முழு மனதுடன் அடைய முயற்சிப்பார்கள், அது வெற்றி பெறுவார்கள். இவர்களை பொறுத்தவரை ஆரோக்கியத்தை நல்லவுடன் இவர்கள் கட்டி காப்பார்கள். மேஷ ராசி மக்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேலும் இவர்களின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை காட்டுவது மிக மிக நல்லது. இந்த அங்கார யோகம் 2024 காரணமாக இவர்கள் பெரும்பாலும் காய்ச்சல் மற்றும் தலைவலி, இந்த வெப்பத்தின் தன்மையால் சில நோய்களை சந்திக்க நேரிடும். சற்று கவனமுடன் எச்சரிக்கையாக இருந்து தங்கள் தேகத்தை பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மக்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் இந்த அங்கார யோகத்தினால் அசுப பலன்கள் தரும் தன்மையில் இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள், அது சார்ந்த அறிகுறிகள் தென்படும். சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்க வேண்டும். தங்களது குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நீங்கள் நேரிடும். வாழ்க்கை துணைவர்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பு படிப்படியாக மோசமடையும் சூழலும் இருக்கிறது. ஆகவே இவர்கள் இந்த அங்கார யோகத்தில் சற்று பொறுமையாகவும் கனிவுடனும் பண்பாகவும் குடும்பத்தில் நடக்க வேண்டும். ஒருவர் சொல்வதை என்ன என்று கேட்டு அதற்கு தகுந்தவாறு நிதானமாக பதிலளிக்க வேண்டும். எதிராளியை நீங்கள் உங்கள் பதிலால் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மிதுனம். மிதுனராசி மக்கள் தங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு குறிப்பிட்ட இலக்குகள் அடைய உதவுவார்கள். இந்த அங்கார யோகம் 2024 இவர்கள் வசம் இருப்பதால் இவர்களின் தொடர்புகளில் இனிமை இருக்கும்.
இதனுடன் மிதுனராசி மக்களுக்கு தொழில் வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகள் அருமையாக இருக்கிறது. மிதுனராசி மக்கள் வியாபாரத்திற்காக இவர்கள் தயாரிக்கும் புதிய உத்திகள் அவை யாவும் வெற்றி பெறும். மிதுனராசி மக்களுக்கு அவர்களது கூட்டாளிகள், பங்குதார கூட்டாளிகளுக்கு இடையே அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். கருத்து புரிதல் இருவருக்கும் நலமாக இருக்கும். இதனால் குடும்பத்திலும் நன்மை பெருகி மகிழ்வுடன் வாழ்வார்கள். அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு 2024ஆம் ஆண்டு இந்த அங்கார யோகத்தின் போது கடகராசி மக்களுடைய வருமானம் உயரும். அது சார்ந்த அறிகுறிகள் நன்றாக தென்படுகிறது. இருந்தாலும் இவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. இந்த கடகராசி மக்களுடைய வியாபார உத்திகளும் வெற்றி பெறும். அதனால் இவர்கள் ஆதாயத்தை அறுவடை செய்து நலமுடன் வாழ்வார்கள். இந்த அங்கார யோக காலகட்டத்தில் இவர்கள் முதலீடுகளால் நன்மை பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. கடகராசி மாணவர்கள் தங்கள் உயர்கல்வியில் வெற்றி பெறுவார்கள். செவ்வாய் பகவானுடைய ராகுனுடைய கூட்டினால் உண்டாகும் இந்த அங்கார யோகத்தால் இந்த கடகராசி மக்கள் தங்கள் திட்டங்கள் யாவற்றிலும் மதிநுட்பமாக தீட்டி அதில் வெற்றி அடைந்து குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுடைய மனதில் ஏதேனும் திட்டம் இருந்து கொண்டிருந்தால் அதை அடக்கி விடாதீர்கள். அதை வெளியே சுதந்திரமாக வெளிப்படுத்துங்கள். அதை செயல்படுத்தக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த 2024ஆம் ஆண்டு உருவாகும் அங்கார யோகம் காரணமாக சிம்மராசி மக்கள் பல்வேறு வகையான சவால்களை சந்திக்க நேரிடும். அதில் வெற்றி பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இருந்த போதிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதற்காக அதிக கவலைப்பட தேவையில்லை. சற்று எச்சரிக்கையாக கவனமுடன் உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தால் இந்த யோகத்தால் உங்களுடைய ஆற்றல் மட்டங்கள் சிறிது உயர்ந்து நலமுடனும் பலமுடன் வாழ்வதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி மக்களுக்கு இந்த அங்காரகம் 2024 கன்னிராசியினருக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இவர்கள் எண்ணியது யாவும் ஈடேறும். இந்த அங்கார யோக காலகட்டத்தில் கன்னிராசி மக்களுடைய தன்னம்பிக்கை சிறிது குறையக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே அதை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய தொழிலில் அக்கறையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். கன்னிராசி மக்கள் பல்வேறு செயல்களை செய்ய இந்த நேரத்தில் தயங்குவார்கள். அது சார்ந்து நீங்கள் தைரியமுடன் இறங்கி வேலை செய்ய நீங்கள் நல்லதொரு ஆதாயத்தை பெறலாம். இல்லை என்றால் நீங்கள் பொருளாதார ரீதியாக பலவீனமாக உணர்வீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் ஏற்படாமல் சிறிது கண்ணியத்துடனும் பணிவுடனும் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து நடந்து கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. கோபத்தை விடுத்து பண்பை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் தம்பதிகளுக்கும் குடும்பத்திலும் பிரச்சனையின்றி நலமுடனும் மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி மக்களுக்கு இந்த 2024 ஆண்டு உண்டாகும் இந்த அங்கார யோகம் உருவாகி இருப்பதால் துலாம் ராசி மக்கள் பல்வேறு சவால்களை மிகவும் தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறுவார்கள். மற்றும் இந்த துலாம் ராசி மக்கள் தங்கள் வேலை செய்யும் இடத்தில் பணியில் உறுதியாக இருப்பார்கள். அதில் நல்லதொரு பாராட்டை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இவர்கள் தங்கள் வேலை வாழ்க்கையில் முன்னேற்ற புதிய வாய்ப்புகளை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இந்த அங்கார யோகம் காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் ரிஸ்க் எடுத்தாலும் பலன்கள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இந்த செவ்வாயால் உருவாகும் அங்கார யோகத்தால் துலாம் ராசி மக்களுடைய உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. எச்சரிக்கையோடு இருங்கள். இல்லை என்றால் தங்களுடைய தேக நிலை மோசமடையக்கூடிய சூழல் இருக்கிறது. வெளியில் உணவுகளை உண்பதை விடுத்து வீட்டில் சமைத்த உணவுகளை நேரம் தவறாமல் உண்ணுவதற்கு பழகுங்கள். சிறு சிறு நோய்கள் வந்தால் உடனே மருத்துவரை அணுகி அதற்கு தகுந்த ஆலோசனை பெற்று நலமுடன் வாழ்வதற்குண்டான வழியில் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய ராகுவின் இணைப்பால் உண்டாகும் அங்காரக யோகத்தால் விருச்சிக ராசி மக்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த புதிய வாய்ப்புகளையும் புதிய திட்டங்களையும் உருவாக்கி அதில் வெற்றி பெறுவார்கள். இவர்கள் செய்யும் வேலையில் வெவ்வேறு திட்டங்களை கையாளும் பொறுப்பை இவர்கள் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். ஆதாயத்தை அறுவடை செய்வார்கள். சிலரின் திருமண வாழ்வில் மகிழ்ச்சியும் பங்குதார கூட்டாளியிடையே நெருக்கமும் அதிகரிக்கும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் இணக்கமாக இருந்து தங்கள் குடும்பத்தை பராமரித்து மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய சூழ்நிலை இந்த அங்காரக யோகம் இவர்களுக்கு அளிக்கும். அடுத்து தனுசு. 2024 ஆண்டு தனுசு ராசி மக்களுக்கு இந்த அங்கார யோகம் நலமுடன் இருப்பதால் வாழ்க்கையில் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள இவர்கள் மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். இவர்கள் புதிய இடங்களுக்கு செல்வதற்கும் சுற்றி பார்ப்பதற்கும் இயற்கை காட்சிகளை ரசிப்பதற்கும் தயாராக இருப்பார்கள். மனம் மகிழ்ந்து வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி செயல்படுவார்கள். துலாம் ராசி மக்கள் தங்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவதற்குரிய சூழல்கள் இருக்கிறது. மேலும் இவர்கள் ஆன்மீகத்தின் மீது நாட்டம் கொள் வந்து அதில் ஈடுபட்டு தங்களை மகிழ்வித்துக் கொள்வார்கள். தனுசு ராசி மக்கள் தங்கள் தொழில்துறையில் நல்லதொரு முயற்சியை ஈடுபடுத்தி அதிக லாபம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் இவர்கள் குடும்பம் நல்ல ஆதாயத்தை பெற்று நலமுடனும் மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. அடுத்து மகரம்.
இந்த மகர ராசி மக்களுக்கு செவ்வாயினுடைய ராகுனுடைய இணைப்பால் உண்டாகக்கூடிய அங்கார யோகத்தால் மகர ராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளில் நிறைந்ததாக இந்த நேரத்தில் இவர்கள் உணர்வார்கள். இவர்கள் தங்கள் காதல் உறவில் தீவிரமாக இருப்பார்கள். அதில் கண்மூடித்தனமாக அன்பாலும் பாசத்தாலும் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. எனவே எதிலும் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் மனைவியுடனும் கணவனுடனும் நிலவும் சில பிரச்சனை தீர்க்க இதுவே சிறந்த நேரம். ஆகவே இந்த அங்கார யோகம் தம்பதிகளுக்குள் நல்லதொரு மாற்றத்தையும் அன்பையும் பிணைப்பையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கு தகுந்தவாறு நீங்கள் உழைக்க வேண்டும். மகர ராசி மக்கள் செய்யும் தொழிலில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நல்லதொரு ஆதாயத்தை அடைந்து மகிழ்வுடன் வாழ இறைவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அடுத்து கும்பராசி மக்கள். கும்பராசி மக்களுக்கு 2024ஆம் ஆண்டு இந்த அங்கார யோக காலத்தில் தங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையே சமநிலையில் இருப்பதற்குண்டான தொழில்முறை நீங்கள் இருக்க வேண்டும். திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்கள் பொருத்தமான திட்டங்களை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கின்றன. சிலருக்கு சில காரணங்களால் திருமணம் தாமதமாகிவிட்டால் அது இந்த நேரத்தில் முடிவடையும் சூழல் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மாணவர்களின் திறனும் சற்று குறையக்கூடிய சூழல் இருக்கிறது. கவனிச்சதால் இவை ஏற்படும் என்பதை உணர்ந்து அக்கறையுடன் மாணவர்கள் படிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று கும்பராசி மக்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மீனம். இந்த அங்கார யோகத்தால் 2024 மீனராசி மக்களுடைய ஆரோக்கியம் மேன்மையாக மென்மையாக இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் சிறந்த பலன்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களையும் அது சார்ந்த வாழ்க்கை முறைகளை பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த காலகட்டத்தில் மீனராசி மக்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லா காரியத்திலும் செயல்பட வேண்டும். அது சார்ந்து இருக்க வேண்டும். மற்றும் உங்களின் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். குணம் உங்களை நல்ல வழியில் ஏற்படுத்தி கொண்டு செல்லும். குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிட உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்து மக்களுடன் நலமாக உறவாடி மகிழ்ந்து இருக்கலாம். உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி சிந்தனையுடன் செயல்பட்டால் யாவும் நலமாகும். ஆக இந்த 12 ராசிகளுக்கு இந்த அங்கார யோகத்தினுடைய சாதக பாதக விவரங்களை இப்பதிவில் நாம் ஏற்றியுள்ளேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.